anthiyur பகுதியில் பெண்களை ஏமாற்றி பணம் பறித்துச் சென்ற நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்தனர். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் தவிட்டுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பெண்கள் காவல் நிலையத்தில் புகார் மனு ஒன்று கொடுத்தனர். இது தொடர்பாக சப் இன்ஸ்பெக்டர் சந்திரன் விசாரணை மேற்கொண்டுள்ளார். அரசின் உதவித்தொகைகள், கணவனை இழந்த பெண்களுக்கு விதவை உதவித்தொகை, மகளிர் உதவித்தொகை உள்ளிட்டவை பெற்றுத் தருவதாக கூறியும் சலுகைகள் பெறுவதற்காக ஒவ்வொரு பெண்களிடமும் ஐநூறு முதல் பத்தாயிரம் வரை நபர் ஒருவர் பெற்றுள்ளார். மேலும் அவர்களிடத்தில் அரசால் வழங்கப்படும் அட்டையை போன்ற அட்டையையும் கொடுத்து சென்றுள்ளார். இது அந்தியூர் பகுதியில் கடந்த ஆறு மாதத்திற்கு மேலாக ஏமாற்று வேலையில் ஈடுபட்டு வந்ததாகவும் புகார் கொடுக்க வந்த பெண்கள் ஒவ்வொருவரின் உறவினர் வீட்டிலும் இதே போன்று பணம் பெற்று சென்றதாகவும் கூறியுள்ளனர். மேலும் ஒவ்வொரு பெண்களிடமும் அந்த நபர் தான் வெள்ளி திருப்பூர், சனிச்சந்தை என்று பல்வேறு ஊர்களை கூறி பண மோசடியில் ஈடுபட்டது போலீசார் விசாரணையில் தெரிய வந்தது. தற்போது அந்த நபர் கொடுத்த செல் சுவிட்ச் ஆஃப் ஆகியிருப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் ஆரம்ப காலகட்டத்தில் அந்த நபர் பேசிய எண் பேஸ்புக்கில் இருந்து அவருடைய புகைப்படத்தை எடுத்து வைத்துள்ளனர். அவற்றையும் காவல்துறையினரிடம் கொடுத்துள்ளனர். தற்போது அந்த பேஸ்புக்கில் வேறு புகைப்படம் வைக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. எங்களின் இந்த சிறு தொகையாக இருந்தாலும் மற்ற பெண்களை இதுபோன்ற மாவட்டத்தில் எந்த பகுதியிலும் ஏமாறக்கூடாது என்பதற்காக நாங்கள் முன்வந்து இந்த புகார் மனுவை காவல் நிலையத்தில் கொடுத்திருப்பதாகவும் இதுபோன்று அந்தியூர், தவிட்டுப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் எத்தனை பெண்களிடம் ஏமாற்றி இருப்பார் என்பது தெரியவில்லை. ஆகவே காவல்துறை இது தொடர்பாக நடவடிக்கை எடுத்து மோசடியில் ஈடுபட்ட நபரை கைது செய்ய வேண்டும். மேலும் இதுபோன்று கூறி ஏமாற்றும் நபர்களிடம் ஏமாற வேண்டாம் என்றும் புகார் கொடுக்க வந்த பெண்கள் தெரிவித்தனர். இதுகுறித்து அந்தியூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.